அனைவருக்கும் அன்பு வணக்கம். kubendhratv வழங்கும் singaravelan இன் ஒரு பக்தனின் கதை. இது ஜோதிடம் சார்ந்த கதை. தொடர்ந்து உங்கள் அன்பையும் ஆதரவையும் கொடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த கதையில சிவகாமிக்கு திருமண ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. அலுவலகத்தில் வேலை செய்கிற அலுவலகத்தில் பத்திரிகையெல்லாம் அடித்து எல்லாத்தையும் கொடுத்தாச்சு. அதே நேரத்தில் அந்த கம்பெனி மேனேஜருக்கும் அதே தேதியில் கல்யாணம் சென்னையில் நடக்குது. இப்போ அவங்க ஒரு திட்டமிடலுக்கு வர்றாங்க அலுவலகத்தில். பாதி பேர் சிவகாமியுடைய கல்யாணத்துக்கு இரவு ஆடல் பாடல் ஆர்கெஸ்ட்ரா சாப்பாடு எல்லாம் போட்டு அந்த சிவகாமியுடைய இரவு நேரத்தில் கல்யாணத்தில் நண்பர்கள்லாம் சேர்ந்து பயணிக்கணும். இதில் இன்னொரு பேட்ச் சென்னைக்கு போய் குருநாதருடைய கல்யாணத்தில் பாதி பேர் அங்கே இருக்கணும்னு முடிவெடுக்கிறாங்க. காலையில் அங்கேருந்து புறப்பட்டு சிவகாமி கல்யாணத்துக்கு முகூர்த்தத்துக்கு வரணும். இங்கே இரவு புறப்பட்டு சென்னைக்கு போய் தன் மேனேஜர் குருநாதருடைய கல்யாணத்தில் முகூர்த்தத்தில் கலந்துக்கணும்னு அழகாக திட்டமிட்டு அந்த கம்பெனி ஓனரு வாகன ஏற்பாடுகள்லாம் செஞ்சு சந்தோஷமாக பயணிக்கணும் அப்படின்னு திட்டமிடுறாங்க. கல்யாண நாள் அப்படியே நெருங்குது. எல்லாரும் நண்பர்கள்லாம் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்காங்க. இரண்டு மூணு நாள் லீவ் அலுவலகத்துக்கு ஓனர் அனுப்பிச்சு அறிவிச்சிட்டாரு. ஏன்னா ஓனருடைய நெருங்கிய நண்பர் தான் மேனேஜர் குருநாதர். அவருடைய கல்யாணத்தை சீரும் சிறப்புமாக நடத்தணும் அப்படின்னு ரொம்ப பிரியப்பட்டதுனால இந்த ஏற்பாடுகளை அழகாக வடிவமைச்சு கொடுத்துட்டாரு. எல்லா உதவிகளையும் வாகன உதவிகளையும் செஞ்சு இரண்டு டீமையும் வழி நடத்துகிறாரு. அதில் அந்த கம்பெனியில் வேலை செய்ய சிவகாமிக்கும் கல்யாணமாக இருக்கிறதுனால அந்த கல்யாணத்தையும் சிறப்பாக நடத்தணும்னு ஓனர் திட்டமிட்டு தன்னுடைய செயல் திட்டங்களை அறிவித்து அதை நோக்கி போகிறாங்க. இப்போ கல்யாண நாள் எல்லாம் அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஒரு பேட்ச் சிவகாமியுடைய கல்யாணத்துக்கு மாலை நேரத்தில் அங்கே போகிறாங்க. இன்னொருடைய பேட்ச் சென்னையில் குருநாதருடைய கல்யாணத்துக்கு அங்கே போகிறாங்க. அங்கே இரவு நேரம் நிகழ்ச்சிகள் அருமையாக நடக்குது. ஆர்கெஸ்ட்ரா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சாப்பாடும் பிரமாதமாக இருக்குது.
எல்லாம் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்காங்க. அப்பப்போ அங்கேருந்து ஃபோன் பண்ணி சிவகாமிகிட்ட பேசுகிறது, சிவகாமி கல்யாணத்தில் நண்பர்கள் இருக்கிறவங்க கிட்ட ஃபோனில் பேசுகிறது, வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோவை எடுத்து அனுப்புறது, இந்த மாதிரி ஒரு பரிமாற்றமும் நண்பர்கள் அங்கங்கே செய்கிறாங்க. அதே நேரத்தில் இங்கே சிவகாமி கல்யாணத்தில் இருக்கிறவங்களும் வீடியோ படம் எடுத்து இவங்களுக்கு அனுப்புறது, இப்படி நட்பு ரீதியாக அன்பை பரிமாறிக்கிறாங்க. சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்காங்க. இப்போ அதே நேரத்தில் காலையில் முகூர்த்தம் அப்படி வர்றதுக்கு முன்னாடி சிவகாமியுடைய தோழி இரவு நேரம் குருநாதருடைய கல்யாணத்துக்கு போனதுனால எல்லாம் அங்கே இரவு நேரத்தில் காலையில் நம்ம சிவகாமி கல்யாணத்துக்கு வந்துடுவோம், அதனால் இரவே அவரோட மாப்பிள்ளையோடு நின்று மேனேஜரோட நின்று குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கணும் அப்படின்ட்டு எல்லாருமே கம்பெனி சார்பாக சென்னையில் இருக்கிறவங்க எல்லாமே குரூப் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. கொண்டு வந்த கல்யாண பரிசு கிஃப்டையும் கொடுக்குறாங்க. அப்படி ஒவ்வொருத்தராக கிஃப்ட்டு கொடுத்துட்டு வரும்போது அந்த தோழி ஃப்ரெண்டு சிவகாமியுடைய தோழி என்ன பண்ணுறா, குருநாதர் மேனேஜருக்கு கிஃப்ட் கொடுக்குறா. ரெண்டு கிஃப்ட் கொடுக்குறான். குருநாதருக்கு ரொம்ப ஆச்சரியம், என்ன எல்லாரும் ஒரு கிஃப்ட் கொடுக்காங்க, நீ மட்டும் ரெண்டு கிஃப்ட் கொடுத்துட்ருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, அது ஒரு முக்கியமான விஷயந்தான், ஒரு கிஃப்ட்டு என்னுடையது, என் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துறேன் கல்யாண பரிசா கிஃப்டா. இன்னொரு கிஃப்ட்டு சிவகாமி கொடுத்துட்டா. சிவகாமி இன்னைக்கு மணப்பொண்ணாக இருக்கிறதுனால மண்டபத்தில் இருக்கா, உங்கள் கல்யாணம் மேனேஜர் கல்யாணத்துக்கு வர முடியாது அப்படின்ட்டு அவ சார்பாக கிஃப்ட்டை எங்கிட்ட கொடுத்துட்டா, மேனேஜர்கிட்ட கொடுத்துருங்கன்னு அப்படின்னோடனே அந்த கிஃப்ட்டை வா வாங்கிட்டு மேனேஜர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அடடா, சிவகாமிக்கு அங்கே கல்யாணம் நடந்தாலும் என் கல்யாணத்துக்கு வந்து என்னை வாழ்த்தணுங்கிறதுல ரொம்ப அன்பாக அக்கறையாக இருக்கான், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அந்த பண்பை ரொம்ப பாராட்டணும், இந்த யோசனை எனக்கூட வரலையே அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு அந்த கிஃப்டை வாங்கிட்டு ஒரு ஃபோட்டோலாம் எடுத்து குரூப்பை அனுப்பிச்சுட்றாரு. அப்புறம் எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு இரவு அங்கிருந்து வாகனத்தில் கிளம்புறாங்க. சிவகாமியுடைய கல்யாணம் முகூர்த்த கல்யாணத்துக்கு காலையில் இங்கே வரணும்னு. அதே நேரத்தில் சிவகாமிக்கு இன்னொரு பேட்ச் வாழ்த்து சொல்லிட்டு கிஃப்டெல்லாம் கொடுத்துட்டு நாளை காலையில் நம்ம மேனேஜருடைய கல்யாணத்துக்கு நாங்கள் போகிறோம் அப்படின்ட்டு சொல்லிட்டு அங்கிருந்து விடைபெற்று அங்கே வாகனத்துலேருந்து புறப்பட்டு சென்னைக்கு வர்றாங்க இந்த பேட்ச்.
சென்னையில் காலையில் முகூர்த்தத்துக்கு வந்து மேனேஜரை வாழ்த்துறாங்க. சென்னையில் இருக்கக்கூடிய பேட்ச் சிவகாமி கல்யாணத்துக்கு வந்து நல்ல சந்தோஷமாக ஆடல் பாடலோட மகிழ்ச்சியாக கலகலப்பாக கலந்துக்கிறாங்க. அதே நேரத்தில் ஏழரை ஒம்பது முகூர்த்தம் முகூர்த்தம் முடிஞ்சு சில சம்பிரதாயங்கள்லாம் நடந்து நல்ல நாள், நல்ல முகூர்த்தம், பிஸியான முகூர்த்தம், நல்ல உறவினர்கள் நண்பர்கள்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்க. அதே நேரத்தில் அலுவலக சார்பாகவும் கம்பெனி ஓனரும் காலையில் சிவகாமி கல்யாணத்துக்கு வந்து வாழ்த்துறதுக்கு நண்பர்களோடு வந்துட்டார். வந்து ஒரு பத்து மணி வாக்கில் எல்லாம் குரூப் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. குரூப் ஃபோட்டோ எடுக்கும்போது ஒரு பார்சல் ஒன்று கொரியரில் கிஃப்டாக வருது. கொண்டாந்து சிவகாமி கிட்ட கொடுத்துட்டு போகிறாங்க. என்னது கல்யாணத்தன்னைக்கு பார்சல் வருது, கிஃப்ட்டு வருது, யாருன்னு பாருங்க அப்படின்னு நண்பர்கள்லாம் பார்க்குறாங்க. சென்னையிலேருந்து மேனேஜர் குருநாதர் கிஃப்ட் அனுப்புனாங்க அப்படின்னு பார்க்கும்போது சிவகாமிக்கு ரொம்ப சந்தோஷம். அடடா, மேனேஜர் கல்யாணத்துக்கு நாம் போலினாலும் கிஃப்ட்டை கொடுத்து விட்டோம் தோழிக்கிட்ட. அவர் நைட்டோ நைட்டாக யோசிச்சு யோசிச்சு அவரு நமக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுத்துருக்காரு, ரொம்ப சந்தோஷம்தான் மேனேஜர் அப்படின்ட்டு நண்பர்கள்லாம் சரி இப்போவே அந்த கிஃப்ட்டில் என்ன இருக்குன்னு பார்த்துடலாம் பிரிங்க அப்படின்ட்டு கிஃப்ட்டை பிரிக்கிறாங்க. வீடியோ படம் எடுப்பா, ஃபோட்டோ எடுப்பா அப்படின்றாங்க. இல்லை ஃப்ரெண்ட்ஸ்கெல்லாம் கலாட்டாவாக அப்படியே கிஃப்ட்டை பிரித்து பார்க்குறாங்க. பிரித்து பார்த்தா அதில் ஒரு அழகான ஒரு கிஃப்ட்டு பேக் இருக்குது. அடாடா, என்ன அழகாக வடிவமைச்சு ப டிசைனாக இருக்குது, ரொம்ப பிரமாதமாக இருக்குது அப்படின்ட்டு அந்த கிஃப்ட்டை சிவகாமி வாங்கி சந்தோஷப்பட்டுக்கிறான். அதே நேரத்தில் பாக்ஸில் பார்க்கும்போது இன்னொரு லெட்டர் ஒன்று இருக்குது. என்னது கிஃப்டோட இன்னொரு லெட்டர் ஒன்று இருக்கே அப்படின்ட்டு சரி அதையும் பிரித்து படிப்போம் அப்படின்னா அதில் கம்ப்யூட்டரில் டைப் பண்ண ஒரு லெட்டர் இருக்குது. லெட்டரில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, நம்ம அலுவலக சார்பாக மேனேஜர் எழுதுனது, இதில் நம்மளுடைய முதலாளிகிட்டையும் கலந்து ஆலோசித்ததில் நீ அசிஸ்டன்ட் மேனேஜராக ப்ரொமோஷன் ஆகிற, சம்பளமும் முப்பதாயிரம் ரூபா சம்பளம், உன்னுடைய நிர்வாகத்தை பாராட்டி கல்யாண பரிசு அன்னைக்கு இந்த விஷயத்தை அறிவிக்கணும் அப்படின்ட்டு நானும் ஓனரும் முடிவு பண்ணி யோசித்தோம். இந்த கல்யாணத்தை அன்னைக்கு உனக்கு கிஃப்டோட கிஃப்டாக இதை அறிவிக்கணும்னு நினச்சோம் அப்படின்னு சொல்ல சிவகாமிக்கு ரொம்ப சந்தோஷம். அடடா அருமை, எனக்கு ஒரு அசிஸ்டன்ட் ப்ரோமோ மேனேஜர் போஸ்ட் கிடச்சிருச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்ட்டு பக்கத்தில் இருக்கிற மாப்பிள்ளைகிட்டையும் காட்டுறாரு. மாப்பிள்ளையை அதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு, பரவாயில்ல நீ எல்லாம் உனக்கு நல்ல நேரம்தான், அப்படின்னு சொல்ல, எனக்கு மட்டும் நல்ல நேரம் இல்லை, நமக்கு நல்ல நேரம்னு சொல்லுங்க அப்படின்னு சிவகாமி சொல்ல, மாப்பிள்ளையும் ஆமாம் ஆமாம் வாழ்த்துக்கள் அப்படின்னு பாராட்டுறாரு. அப்புறம் உடனே ரொம்ப நெகிழ்ச்சியாக மகிழ்ச்சியாக நண்பர்கிட்டக்கெல்லாம் நன்றி சொல்லிட்டு மே மேனேஜர் அனுப்பின அந்த கிஃப்ட்டை பார்த்துட்டு பக்கத்தில் நிற்கிற ஓனரையும் பார்க்கும்போது ஓனர்னு சொல்கிறாரு, ஆமாம் இன்னைக்கு கல்யாணத்தன்னைக்கு உனக்கு சொல்லணும், கிஃப்டாக கொடுக்கணுன்ட்டு தான் நானும் மேனேஜரும் சேர்ந்து முடிவு பண்ணோம், உனக்கு சந்தோஷம் தானே அப்படின்னு கேட்குறாரு. ரொம்ப சந்தோஷம் சார், தேங்க்யூண்ணா. இல்லை thank you இல்லைம்மா, அது கல்யாண பரிசாக எடுத்துக்க, நான் நல்லபடியாக அலுவலகத்தில் மறுபடியும் சந்திப்போம் அப்படின்ட்டு பாராட்டிட்டு அந்த டீமை அப்படியே கிளம்புறாங்க. தன்னுடைய திருமண நாள் அன்னைக்கு ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர் போஸ்ட்டு நல்ல சம்பளத்தில் நான் வே வேலை பார்த்த இடத்துலையே நமக்கு ஒரு நல்ல ப்ரொமோஷன் கிடச்சிருக்கு அப்படிங்கிற சந்தோ சந்தோஷத்தில் மகிழ்ச்சியில் கல்யாண நாளை சிறப்பாக கொண்டாடுறான். எல்லாத்தோடைய ஆசீர்வாதம் கிடைக்கிது. கல்யாணமும் நல்லபடியாக அழகாக அந்த நாட்கள் நகருது. ஆம் நேயர்களே, singaravelan இன் ஒரு பக்தனின் கதை இது. ஜோதிடம் சார்ந்த கதை. இதில் சுவாரஸ்யமான நிகழ்வுகளும் நிகழ்ச்சிகளும் வந்த வண்ணம் இருக்கும். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தாருங்கள். தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.